நாம் செய்யக்கூடிய இந்த காரியம், தினமும் இந்த ஹரே கிருஷ்ண மந்திர ஜபம் பண்றோம் இல்லையா, இந்த விஷயமானது ஒரு பயணியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பயணியர் அப்படின்னா ஒரு முன்னோடின்னு சொல்லி சொல்லலாம். கிருஷ்ணர் பகவத்கீதையில இந்த விஷயத்தை தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கார். என்ன பேசுறாரு அப்படின்னா, நீங்க செய்யக்கூடிய காரியங்களை எப்படி பக்தியோட மாற்றிக்கொள்வது அப்படிங்கிற விஷயத்தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கார். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே வந்து குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் ஆஹ் வியாபாரத்தை விட்டுட்டு முழுமையாக ஆஹ் சன்னியாசம் எடுத்துக்கிட்டு கோயில்ல உட்காந்து யாரும் சேவை பண்ண முடியாது. அப்படி பண்ணவும் கூடாது. அப்ப பெரும்பாலான மக்கள் என்ன பண்றாங்க, வீட்டுல இருக்காங்க, குடும்பத்தோட இருக்காங்க, அவங்களுடைய வியாபாரம் பண்றாங்க, தொழில் பாக்குறாங்க, இல்ல வேலைக்கு போறாங்க இல்லையா? இப்படி இருக்கும்போது இவர்களும் என்ன பண்ணும், பகவானை அடைவதற்கான வழி என்ன அப்படிங்கிறதான் சொல்லிக் கொடுக்கணும். அப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணா தெரியுமா, நமக்கு ஏற்ற ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுத்தார். நீங்க எந்த காரியம் பண்ணாலும் அந்த காரியத்துல என்ன பண்ணுங்க, நீங்க கிருஷ்ணரை இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்தார். இதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கர்ம யோகம் அப்படின்னு சொல்றோம். வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க, வியாபாரம் பண்றாங்க இல்லையா? வெளியில் இருக்கக்கூடிய மக்களையும் குடும்பத்தை பாத்துக்கிறாங்க, வெளியில் இருக்கக்கூடிய மக்களையும் சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, எல்லா காரியம் பண்றாங்க. பட் பக்தர்களுக்கும் வெளி உள்ள மக்களுக்கும் என்ன வித்தியாசம்? வெளியில இருக்கவங்களும் அதே பண்றாங்க, பக்தனும் அதே பண்றான் அப்படின்னா பக்தன் அவன் பண்ணுவதற்கான காரணம் வேறு. வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஐடியாவே கிடையாது. நாம் கடவுளுக்காக பண்றோம், கடவுளை திருப்தி பண்றதுக்காக பண்றோம் அப்படின்னு ஐடியாவே இல்லை. எப்படி துரியோதனன் சண்டை போட்டானோ, துரியோதனன் சண்டை போட்டான், அர்ஜுனன் சண்டை போட்டான். ஆனா ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கு. ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டாங்க. துரியோதனன் சண்டை போட்டது நான் சந்தோஷமா இருக்கணும், நான் அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட என்ன பண்றான், துரியோதனன் சண்டை போட்டான், அழிஞ்சு போயிட்டான். இதுவே அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் தெரியுமா சொல்லி கொடுத்தாரு, நீ சண்டை போடு, ஆனா நீ வந்து எனக்காக சண்டை போடு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்காக அப்படின்னா கிருஷ்ணருக்காக, பக்திக்காக. அப்படி நீ செஞ்ச அப்படின்னா நான் உனக்கு துணை இருக்குன்னு சொல்லி சொல்றார். அது போல நம்ம இந்த உலகத்துல பகவானோட துணை வேணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நாம் செய்யக்கூடிய காரியங்களை கிருஷ்ணருக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அவர் பொறுப்பெடுத்துக்கிறார், அவர் நம்முடைய முதலாளியா மாறி போயிடுறார், நமக்கு தேவையானது அவர் கொடுக்க ஆரம்பிச்சிடறார். எப்ப இதை நான் பண்றேன், எனக்காக பண்றேன், என்னுடைய இது பண்றேன் அப்படின்ற எண்ணத்துல பண்ணிட்டு இருக்கோமோ அப்ப நாம் தான் செய்யணும். கண்டிப்பா அதுல வெற்றியும் கிடைக்க போறது கிடையாது. இப்ப நாம் அதனால என்ன பண்றோம்னா, நம்முடைய சேர்மேன் பலராம் கோவிந்த பிரபு என்ன பண்ணிருக்காரு, இந்த ஒரு சிஸ்டத்தை நம்மளுக்கு கொண்டு கொடுத்திருக்காரு. இப்ப இதே சிஸ்டத்தை நம்ம வந்து நிறைய இடத்துல இன்ஸ்டால் பண்ண போறோம். நிறைய ஃபேக்டரிஸ், நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல கேட்கறாங்க, எங்களுக்கும் இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ ரீசெண்டா பலராம் பிரபு வந்து கோயம்புத்தூர் போயிட்டு வந்தாரு. அங்க உங்க எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜுவல்லரி குரூப் ஒன்று இருக்கு, ஜுவல்வன் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க அவங்களுக்கு வந்து எட்டாயிரம் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களும் கேட்கறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ நாம் செய்யக்கூடிய காரியம் ரொம்ப எளிமையான காரியம் போல இருக்கும். ஆனா இந்த காரியத்தை நிறைய பேர் பண்றது கிடையாது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம் நான் பண்றது. இந்த ஹரே கிருஷ்ண மந்திர ஜபம் காலையில எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம். இதை நம்ம தொடர்ந்து பண்ணணும், எல்லாரும் சின்சியரா பண்ண ஆரம்பிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கோங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இந்த பதினஞ்சு நிமிஷம் மட்டும் மற்ற எந்த பேச்சும் இல்லாம உட்கார்ந்து எல்லாரும் என்ன பண்ணலாம், மந்திரம் சொல்லலாம் அப்படிங்கிற கொஞ்சம் பொறுப்போட நீங்க மத்தவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க.
மற்ற டைம்ல நீங்க உங்க வேலையை பாருங்க, யாரும் உங்களை வேணாம்னு சொல்ல போறது கிடையாது. பட் காலையில இந்த பதினஞ்சு நிமிஷம் மட்டும் எல்லாருமே கொஞ்சம் சின்சியரா உட்காந்து சாண்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. நமக்கு எல்லா சக்சஸும் ஈஸியா வந்து அடையும்.